ஜி.ஆர்.டி ஹோட்டல்ஸ் & ரிசார்ட்ஸ் குழுமத்தின் முயற்சியில் பாங்காவில் நடைபெற உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் நிகழ்விற்கு கிராமப்புற அரசு பள்ளி மாணவர்களை அழைத்து செல்கிறது. இதன் முன்னோட்டமாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதன்மை செயலாளர் திரு. சந்திரமோகன் ஐஏஎஸ், ஜி.ஆர்.டி ஹோட்டல்ஸ் & ரிசார்ட்ஸின் சிஇஓ திரு. விக்ரம் கோட்டா, ஐஆர்டிஎஸ் குழும பொது மேலாளர் திரு. ராஜலிங்கம் பாசு, யுஎன்எஸ்டிசியின் பகுப்பாய்வு இயக்குனர் திரு. பாலாஜி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பாங்காவில் உள்ள ஐக்கிய நாடுகள் மாநாட்டு மையத்தில் யுஎன்சிசியில் நடைபெறும் ஐந்தாவது சர்வதேச இளைஞர் மன்றத்தில் உலகளாவிய எதிர்காலத்திற்காக இளைஞர்களுக்கு அதிகாரமளித்தல் என்ற தலைப்பில் வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதிகளில் இந்தியாவை பிரதிநிதித்துவம் செய்ய தமிழ்நாடு அரசு பள்ளி மாணவர்கள் ஜிஆர்டியின் வழிகாட்டுதலில் பங்கேற்க உள்ளனர். ஜிஆர்டி ஹோட்டல்ஸ் அண்ட் ரிசார்ட்ஸின் ஆதரவு இல்லாமல் வரலாற்று சிறப்புமிக்க மாணவ பிரதிநிதி குழுவின் இந்த வாழ்க்கையை மாற்றும் பயணம் சாத்தியமில்லை. பலர் இதை ஒரு நிறுவனத்தின் சமூக பொறுப்புணர்வின் முன்முயற்சியாக பார்க்கக்கூடும் என்றாலும், ஜிஆர்டியை பொறுத்தவரை இது மிகவும் இதயபூர்வமானது. தமிழ்நாட்டின் அதன் வேர்கள் மற்றும் வணிகங்களை மட்டுமல்ல, சமூகங்களை கட்டியெழுப்பும் பாரம்பரியத்துடன் ஜிஆர்டி ஹோட்டல்ஸ் அண்ட் ரிசார்ட்ஸ் தங்களை வடிவமைத்த மண்ணுக்கு திருப்பித் தருவதில் நம்பிக்கை கொண்டுள்ளது. இந்த குழந்தைகளை ஆதரிப்பது எதிர்கால தலைவர்களை வளர்ப்பதற்கும், சலுகைக்கும் திறனுக்கும் இடையிலான இடைவெளியை குறைப்பதற்கும், நிலையான சமூக தாக்கத்தை உருவாக்குவதற்கும் அவர்கள் கொண்டுள்ள உறுதிப்பாட்டின் பிரதிபலிப்பாகும்.
எந்த பேசிஸ்ல வந்து ஸ்டூடெண்ட் செலக்ட் பண்ணீங்க?
It, it was a comprehensive process.
எந்த பேசிஸ்ல வந்து students
Leadership qualities, contribution, அவங்களுடைய அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து அந்த சில பேராமீட்டர்ஸில் academic inputs and also their extra curricular activities எல்லாம் பார்த்துட்டு அவங்க டீச்சர்ஸு, எஜுகேஷ்னல் ஆஃபீஷியல்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணியிருக்காங்க.
This it's only for government students or
So, uh, G R T Hotels, as part of our corporate social responsibility, is uh, working towards education of uh, uh, students. And one of our initiatives is also to help uh, students from the districts to see the world. So that is why, that's how we got uh, involved as G R T Hotels to support these six kids to see the U N and to have that exposure. Uh, plus also a very, uh, important thing is that they're going to expose what they learned about sustainability there. They're going to learn what they're going to, uh, from the other people and bring it to our state. So that's what is our goal.
it's for all districts of Tamil Nadu, sir?
It's all from five districts of Tamil Nadu.
Five districts. Five districts. Thank you.
Sir, every year இது வந்து கண்டினியூ பண்ணுவோம்.
இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்துட்டு எப்படி பண்ணுறது?
Uh, there they will have a lot of uh, interactions, sir, U N sessions.
Yes, it's a it's a two-day session where uh, these people will be observing what is happening there in the United Nations, how the discussions forums are, like uh, our principal secretary and Mister Vikram said. They will observe on what how the scenario is happening, what are the sustain regarding sustainability, what are the the inputs which they give. There are some presentations which they will be showcased. இவங்க அதுலேருந்தும் படிச்சுட்டு next day they will also have an opportunity to present what they have prepared to the globe.
Thank you.
Sir, மீண்டும் அரசு பள்ளி மாணவர்களோட திறன்கள் அதிகரிக்கிறதுக்கு ஃபியூச்சர்ஸில் தமிழக அரசு என்னென்ன நடவடிக்கை வந்து மேற்கொள்ள தயாராக இருக்கு?
Thank you. I think பல்வேறு நடவடிக்கைகள் வந்து நம்ம எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து இப்போ ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி வாயிலாக நம்ம அறிவிச்சிருக்கோம். அந்த டேக்லைன் வந்து எஜுகேஷன் பாலிசிக்கு education reimagine, inclusive, equitable and future ready. இப்போ வந்து ஃபியூச்சர் சந்திக்கும் போது நமக்கு பல பல்வேறு வகையான நாலேஜ் தேவைப்படுது, ஆட்டிடியூட்ஸ் தேவைப்படுது, ஸ்கில்ஸ் தேவைப்படுது, நாலேஜ் தேவைப்படுது. அதுக்கு ஒரு ரோட் மேப்பாக தான் நம்ம ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி வந்து கொண்டு வந்தாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா என்ன transformation, what is the change? இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரிக்கு எந்த மாதிரி ஸ்கில்ஸ் வேணுங்கிறது நாங்கள் வந்து ஒரு லிஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த ஸ்கில்ஸில் வந்து problem solving, team building, analytical skills, application orient skills இதெல்லாம் தேவைப்படுது. அதை பண்ண போகிறதுக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டு வந்து பேசிக்கலி டெக்னாலஜிங்கிறது எவ்ரி டே சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு டிஎன் ஸ்பார்க்குங்கிற ஒரு ப்ரோக்ராம் வச்சு அந்த ப்ரோக்ராம் மூலமாக artificial intelligence, robotics, online டூல்ஸோட knowledge, இந்த ஒரு சயின்டிஃபிக் நெக்ஸ்ட் ஜென் டெக்னாலஜிஸ் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம். பல்வேறு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ் கூட நம்ம பண்ண போகிறோம். இதெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் சொன்னால் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ஸ் வந்து நம்ம பல்வேறு ஸ்கூல்ஸில் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். டிஜிட்டல் லேப்ஸ் கொண்டு வந்திருக்கோம், மன்னர்கினி ஆப் கொண்டு வந்திருக்கோம், ஆன்லைன் கண்டென்ட் கொண்டு வந்திருக்கோம், கல்வி டிவி கொண்டு வந்திருக்கோம். ஸோ பல்வேறு வகையில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை வந்து ப்ரைவேட் ஸ்கூல்ஸோட பெட்டர் ஆகிறதுக்கான என்னென்ன முயற்சிகள் நமக்கு தேவையோ அதெல்லாம் நம்ம எடுத்துருக்கோம்.
அதே போல் இந்த கல்வி இந்த அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து ஆங்கில புலமை வந்து மிகவும் குறைவாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா சென்னை மற்றும் இந்த மாதிரி மாநகரில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு அளவு மேனேஜ் பண்ணிடுறாங்க. ஆனால் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து அந்த ஆங்கில புலமை வந்து ரொம்ப சிரமமாக இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த எஜுகேஷன், இந்த ஆங்கில புலமையை வந்து இன்னும் அவங்களுக்கு சில டெவலப் பண்ணுறதுக்கு அரசு சார்பில் என்னென்ன நடவடிக்கைகள்?
லாங்குவேஜ் ஸ்கில்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்ங்கிறது அரசுடைய நம்பிக்கை. அதுக்கு தேவையான ஏற்பாடுகள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து டோட்டல் லாங்குவேஜ் டீச்சிங் வந்து லேட்டஸ்ட் ட்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கு, அப்ளிகேஷன் ஓரியன்ட், கம்யூனிகேஷன் ஓரியன்டாக இப்போ வந்து ரீஇமேஜின் பண்ண போகிறோம். மொழிகள் சொல்லிட்டு லாங்குவேஜ் லேப்ஸ் வந்து ஸ்கூல்ஸ் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து தமிழ் ஆகட்டும், இங்கிலீஷ் ஆகட்டும், ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஒரு இன்டராக்டிவாகவும் எக்ஸ்பீரியன்ஷியலாகவும் அந்த லேப்ஸ் மூலமாக அவங்களுடைய ப்ரொஃபிஷியன்சி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக ஏற்பாடு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.